வணக்கம், நான் உங்கள் முத்துக்குமாரி. இந்த வீடியோவில் நாம் மகர ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்துக்கோங்க. ஸோ that நாம் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ப்ராப்பராக நோட்டிஃபை ஆகும். மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது குரு பெயர்ச்சி? மாபெரும் சுபர், தேவகுரு, Brihaspati, largest planet in solar system, ரொம்ப ஸ்ட்ராங்கான மேக்னெட்டிக் அண்ட் ரேடியோ வேவ்ஸை கொண்ட ஒரே கிரகமான குரு என்ன செய்ய போகிறாரு? அப்படி சயின்ஸ் சொன்ன ஒரு விஷயத்தை தான் குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும்னு astrology சொல்லியிருக்கு. அப்போ அந்த குரு பார்வையோட பலன்கள் வந்து எப்படி இன்ஃப்ள இன்ஃப இம்பேக்ட் பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகுது மகர ராசிக்காரங்களை? ஸோ டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்த்துருவோம். இருக்கிற ராசியிலே ரொம்ப ரொம்ப சிறப்பான ராசி எதுனா மகர ராசி. ஸோ இன்னொன்று என்னென்னா கன்னி விருச்சிகம் நல்லா இருக்குது, அதை விட கூட ஒரு படி மேலேன்னு தான் சொல்லுவேன் மகரம். என்ன ரீசன் அப்படின்னா குருவோடைய விசேஷ பார்வை அப்படிங்கிறது நைன்த் விஷன்னு நம்ம சொல்லுவோம், நைன்த் ஆஸ்பெக்ட்னு சொல்லுவோம். அந்த ஒன்பதாம் பார்வை வந்து மகரத்தில் விழுது. அப்போ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக உங்கள் ராசி அப்படிங்கிறதுல வந்து அந்த குருவோட கம்யூனிகேஷன் இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ராசிநாதன் யாருன்னா சனி. அவர் ஜென்மத்தை விட்டு இப்போ கும்பத்துக்கு போயிட்டார். ஸோ இதுவே மகர ராசிக்கு வந்து பெரிய ரிலீஃபு. அடித்த புயல்லேருந்து ரெக்கவரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலலாம் ரெக்கவரி ஆகிட்டு இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூனுக்கு மேலே தான் ரெக்கவர் ஆகிட்டு இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழி பிறந்துருச்சு. ஓகே, இனிமேல் நம்ம நல்லா தான் இருக்க போகிறோங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சூப்பராக இருக்க போகிறீங்க, என்ஜாய் பண்ண போகிறீங்க உட்காந்து எல்லா பெனிஃபிட்டையும். இவ்வளோ நாள் நாலாம் இடத்துல குரு இருந்தார். அம்மாவை பற்றின ஒரு வருத்தம் இருந்தது. சில பேர் தாயை இழந்தாங்க. சில பேருக்கு வந்து அம்மாவுக்கு ரொம்ப ரெக்கவரி பண்ண முடியாத அளவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருந்தது. ஸோ அம்மா தாய் தாய் வழி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகளை வந்து குரு கொடுத்தாரு. சொத்தில் பிரச்சனை கொடுத்தாரு. அம்மா அம்மா வழியில் உள்ள சொந்தக்காரங்கக்கிட்டையும் தேவையில்லாத மனஸ்தாபங்களை இந்த குரு கொடுக்க தான் செஞ்சார். சரி, இப்போ இந்த குரு வந்து என்ன ஆக போகிறாருன்னா அஞ்சாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆக போகிறாரு. ஸோ அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். டபுள் ஜாக்பாட் ஜாக்பாட் மாதிரி குரு ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்த்ததும் இல்லாமல் அஞ்சாம் இடத்துக்கு வேற மைக்ரேட் ஆக போகிறாரு. சூப்பர் இல்லையா? அப்போ இந்த மகர ராசிக்கு வந்து இந்த குரு பயிற்சி அட்மோஸ்ட் பெனிஃபிட் அப்படிங்கிறத கொடுக்க போது ஒரு ஸ்பெஷல் நோட்டாக என்ன சொல்லணும்னா, க்ரியேட்டிவிட்டி அப்படிங்கிறத மூலதனமாக போட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு அபரி விதமான லாபம். க்ரியேட்டிவிட்டினா என்னென்னா உங்களுடைய ஒரு கலைத்தன்மைன்னு சொல்லலாம். ஒரு கலைஞராக இருக்கலாம், ஏதாவது ஒரு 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 ஆர்ட்டை வந்து கையில் வச்சுட்ருப்பாங்க, ஒரு பெயிண்டிங் அல்லது ஒரு கோலம் போடுறேன், அதை வந்து நான் ஒரு யூடியூப் சேனலில் வச்சுருக்கேன், இல்லை சமைக்கிறேன், நான் அதை வந்து ஒரு யூடியூப் சேனலில் வச்சுருக்கிறேன், இல்லை ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறேன், ஏதோ ஒரு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் பண்ணுறேன், வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறேன், ஃபோட்டோகிராஃபியில் இருக்கேன், மெஹந்தி ஆர்ட் ஆர்டிஸ்ட்டாக இருக்கேன், இந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு ஸ்கில்லு, உங்களோட ஒரு ஆர்ட்டுன்னு சொல்லலாம், ஒரு க்ரியேட்டிவிட்டின்னு சொல்லலாம், அதை மூலதனமாக போட்டு ஒரு தொழிலில் இருக்கிறீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கானது. புதுசாக இந்த மாதிரி தொழிலில் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற தாட் உங்களுக்கு இருக்குனாலும் தயங்காமல் நீங்கள் ஆரம்பிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க. ஃபிஃப்த் ஹவுஸ் அப்படிங்கிறது உங்கள் குழந்தைங்க. ஸோ பிள்ளைங்க வந்து ரொம்ப நல்லா இருக்க போகிறாங்க. அவங்க செட்டில் ஆகிறத பார்த்து நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட போகிறீங்க. அவங்களுக்குமே கல்யாணம் ஆன உடனே ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது பாசிபிள். ஸோ தாத்தா பாட்டி ஆகக்கூடிய யோகமும் மகர ராசியில் வயசானவங்களுக்கு இருக்குது. யங் கப்புளாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கும். ஃபஸ்ட்டு சைல்டு வந்து கண்டிப்பாக சித்திக்கும். செகண்ட் சைல்டு வந்து நான் அந்தளவுக்கு அஷூரன்ஸ் கொடுக்க மாட்டேன். கல்யாணம் ஆயிருக்கு, மொதல் குழந்தையே இன்னும் பிறக்கலைன்னு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு முதல் குழந்தை பிறக்கிறதுக்கான பிராப்தத்தை இந்த குரு கொடுப்பாரு. ட்ரீட்மெண்ட் எதுலையாவது இருந்தீங்கன்னா கூட அந்த ட்ரீட்மெண்ட் சரியாகும். குலதெய்வ குற்றம் அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப நாளாக குலதெய்வம் கோயிலுக்கு நான் வேண்டியிருந்தேன் போகணும் போகணுன்னு, என்னால் போகவே முடியலன்னா போக முடியும். இஷ்ட தெய்வ வழிபாடும் நல்ல ஒரு பலனை தரும். ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப்னு சில விஷயங்கள் இருக்கும். ஸோ ரிலேஷன்ஷிப்னா not just lovers, boy friend girl friend இல்லை, பொதுவாகவே உங்களுடைய உறவு முறை உங்கள் சுற்றி இருக்கிறவங்ககிட்ட எப்படி இருக்குது அப்படிங்கிறது இவ்வளோ நாள் ஒரு ஸ்டேஜில் இருந்திருக்கும், அது இம்ப்ரூவ் ஆகும். ஸோ நல்லா பழகுவீங்க, சொந்தக்காரங்க வருவாங்க போவாங்க, நீங்களும் மனசார அவங்களுக்கு செய்வீங்க, அவங்க வீட்டுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ஒரு உறவு மேம்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு குரு பயிற்சி தான் இந்த குரு பயிற்சி. அதே மாதிரி அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது செல்ஃப் எக்ஸ்ப்ரெஷன். உங்களை நீங்கள் வெளியில் எப்படி காட்டிக்கிறீங்க, ஒரு உங்கள் தாட்டை நீங்கள் எப்படி எனக்கு இது பிடிக்கும் இது பிடிக்காதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இதுவே அஞ்சாம் இடம் தான். ஸோ அதை வந்து நீங்கள் சொல்லுவீங்க. நிறைய உங்களை பற்றி நீங்கள் வெளியில் அடுத்தவங்கள்ட்ட பேசுவீங்க, உங்களை முன்னிறுத்தி பேசுவீங்க, உங்களை பேண ஆரம்பிப்பீங்க. இது ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். இதையும் இந்த குரு பயிற்சி செய்யும். சரி, ரொம்ப ஸ்ட்ராங்கான மேக்னெட்டிக் ஃபீல்டு குருவுக்கு இருக்குன்னு நம்ம ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா? அப்போ அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு என்ன பண்ணுது, அடுத்த பிளானட்ஸ் மேலே அதோட ஈர்ப்பை செலுத்துது. அதுதான் அந்த குருவுடைய பார்வைன்னு ஆஸ்ட்ராலஜிக்கலாக நம்ம சொல்கிறோம். அந்த குருவுடைய பார்வை இந்த மகர ராசிக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது? முதல்ல ஒன்பதாம் இடத்துல குரு பார்வை இருக்குது, சரியா? ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த விஷயம் நடக்க போகுது. ஸோ ரொம்ப நாளாக பேசாமல் இருந்தவங்க பேச போகிறாங்க. நாட்பட்ட வியாதிங்கிறது க்யூர் ஆக போகுது. ரொம்ப நாளாக விட முடியாத ஹேபிட்டுங்கிறத விட போகிறோம். ஸோ இதெல்லாம் ரொம்ப லாங் டேர்மாக பாசிட்டிவாக இருந்ததோ அது பாசிட்டிவாகவே மாறப்போகுது. லாங் டேர்மாக எது நெகட்டிவாக இருந்ததோ அந்த நெகட்டிவ் உங்களை விட்டு ஓட போகுது. பேசிக்காக இதை நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரொம்ப முயற்சி இல்லாமல் ஈஸியாகவே ஒரு கஷ்டத்தை தாண்டக்கூடிய ஒரு மலை மாதிரி பிரச்சனைன்னு நினச்சேன், ஆனால் ஒரு மடு மாதிரி போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி நைன்த் ஹவுஸ் அப்படிங்கும் பட்சத்தில் உங்கள் அப்பா அப்பா வழி சொந்தங்களை வந்து அது குறிக்கும். ஸோ அப்பா வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க மகர ராசிக்காரங்களுக்கு அப்படின்னா அவங்களோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும்.
அதே மாதிரி எயித்து ஹவுஸும் நல்லாயிருக்கு. ஸோ உங்களுடைய ஃபாதர் இன்லாவையும் நம்ம எடுத்துக்கலாம். அப்பான்னு மட்டும் இல்லை, உங்களோட ஃபாதர் இன்லாவும் ஏதாவது உடம்பு சரியில்லை, இல்லை இன்லா சைடில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா கூட அதுவும் சரியாகிறதுக்கான பிராப்தம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. லெவன்த் ஹவுஸ்க்கு குரு பார்வை இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நெட்ஒர்க்ஸ் ரொம்ப எக்ஸ்பேண்ட் ஆகும். சொந்தக்காரங்கள், சொந்தம் பந்தம்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி பந்தம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்க பந்துக்கள்னு சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸை. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ்னால பெனிஃபிட் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பெனிஃபிட்னா எப்போவுமே வந்து ஃபினான்ஷியலாக இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா, மாரல் சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். பொதுவாக உங்கள் கம்யூனிகேஷன், உங்கள் உறவு நிலைங்கிறது ரொம்ப இம்ப்ரூவ் ஆக போகுது. நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் கூட கிடைப்பாங்க. ரொம்ப ரிசர்வ்டான கேரக்டர் தான் அப்படின்னு இருக்கிறவங்க கூட அதை உடச்சி கொஞ்சம் சோஷியலைஸ் ஆக ஆரம்பிப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயந்தான். ஸோ ஓகே, இந்த நைன்த் ஆஸ்பெக்ட் என்ன பண்ணுது, நேராக ராசியிலே விழுது, என் மேலே விழுதே, அப்போ நான் என்ன செய்வேன், என்னை பற்றி முதல்ல நான் பெரிய ஆள்னு நினைக்க ஆரம்பிப்பேன். மொ முதல்ல என்ன பண்ண தெரியுமா இந்த குரு, ஒரு பெண்ணாக இருக்கிறீங்க அப்படின்னா நான் தான் இந்த உலகத்துக்கு ராணி அப்படிங்கிற எண்ணத்தை மனசில் ஸ்ட்ராங்காக விதைச்சிரும். ஆணாக இருக்கும் பட்சத்தில் நான் தான் இந்த உலகத்துக்கு ராஜா அப்படிங்கிற எண்ணத்தை ஸ்ட்ராங்காக விதைச்சிரும். இது தலகணம் கிடையாது, எல்லாருக்குமே இருக்க வேண்டிய ஒரு குவாலிட்டி. எப்போவுமே நம்மளை நம்ம ரொம்ப லவ் பண்ணணும், நம்மளை எப்போவுமே ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும், நம்மளை பெரிய ஆளாக தான் நடத்தணும். ஆனால் அடுத்தவங்க கிட்ட பழகும்போது அந்த தலகணத்தை காட்டக்கூடாது. ஸோ நமக்குள்ளே நம்மளை பற்றின நல்ல விஷயம் இருக்கிறது நல்ல ஒரு எண்ணம் தான். அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஃபீலிங்கை நம்ம கொடுக்கும்போது எந்த பிரச்சனையுமே நமக்கு சிம்பிளாக தான் தெரியும். நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம், நம்ம பார்த்துக்கலாம், நம்மளால் முடியும், நமக்கு தெரியலைனாலும் இதை நம்ம கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை அப்படிங்கிறத இந்த குருவுடைய பார்வை நேராக ராசிக்கு விழுறதுனால கொடுத்துருது. அப்போ உங்கள் மூலமாக உங்களை சார்ந்து இருப்பாங்க சில பேர், சரியா? இப்போ ஃபார் சேயிங் நீங்கள் ஒரு ஆணாக இருக்கீங்கன்னா உங்கள் ஒய்ஃபு குழந்தைங்க உங்களை சார்ந்து இருப்பாங்க இல்லையா, அவங்க பெனிஃபிட் ஆவாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன செய்யலாம்னு நீங்கள் பார்ப்பீங்க. ஒருத்தர் யாரோ உங்களை நம்பி இருக்கிறாரு, உங்கள் சொந்தக்காரங்கனாலுமே அவருக்கு பத்து அஞ்சுன்னு அப்பப்போ கொடுத்துட்ருக்காம இவருக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டி விட்டால் அவர் லைஃப் லாங் நல்லா பொழைச்சிப்பாரா, அப்படி செய்யும்போது அவர் வாழ்க்கைக்கும் நம்மளை நினைப்பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு மேலோ மேலோங்கின எண்ணம்லாம் உங்களுக்கு வரும். ரொம்ப லாங் டேர்மாக சிந்திப்பீங்க, ரொம்ப பெரிய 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 மனுஷையா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்லா நடந்துப்பீங்க. ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்குது குரு பயிற்சி. இதில் நீங்கள் இதை பார்த்துக்கோங்க அதை பார்த்துக்கோங்கன்னு நான் சொல்கிறதுக்கு கூட ஒன்றுமே இல்லை. இது வரைக்கும் எல்லா ராசிக்கும் நான் சொல்லியிருக்கேன், இங்கே ஒன்றுமே நெகட்டிவாக எனக்கு படலை. ஏழை பிள்ளைங்க இருப்பாங்க இல்லையா, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களோ இல்லை ஏதோ ஒரு ஏழை குழந்தைங்க இருப்பாங்க, சின்ன சின்ன குழந்தைங்க இருக்கும். அதுங்களுக்கு ஸ்கூலுக்கு பயன்படுற மாதிரி எரேசர், நோட்டு, பென்சிலு, ஒரு திருக்குறள் புக்கு அதுங்க படிக்கணும், அதை பார்த்து அதுங்க படிக்கணும். படிப்புக்கு அதுங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி உங்களால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுங்கள். நல்ல வசதியில் இருக்கீங்கன்னா யாரையாவது படிக்கிறதுக்கு ஒரு பண உதவியோ கொடுத்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுறது இந்த குரு பயிற்சியை உங்களை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது வெறும் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். ஸோ உங்களுக்கு டீட்டெயில்டாக உங்கள் ஜாதகத்துக்கான பலன் வேணும் அப்படின்னா கீழே இருக்க என்னுடைய நம்பரை காண்டாக்ட் பண்ணி என்னுடைய அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லா ப்ரெடிக்ஷன்ஸும் சொல்லிடுவேன். நான் சஜஸ்ட் பண்ணுறது ரொம்ப சிம்பிளான லைஃப் ஸ்டைல் ரெமடிஸ் தான். அதை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் லைஃப் இன்னும் ஃப்ரூட்ஃபுல்லாக நல்லா போகும். So all the very best மகரம். நன்றி, வணக்கம்.